ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு சர்ப்ரைஸான அப்டேட் தான். எஸ், விஜய் டிவியில் ஒரு மகா சங்கமம், அன்எக்ஸ்பெக்டட் ஒரு சங்கமம் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன குட்டி அப்டேட் கூட கிடைக்காம வந்துட்டு இப்போ தான் வந்து பெரிய அப்டேட்டாக கிடைச்சிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் மண்டேலேருந்து மகா சங்கமம் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ என்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ, அப்புறம் வந்து பாக்யலட்சுமி. ஸோ இந்த ரெண்டு சீரியலும் சேர்ந்து மகா சங்கமம் வந்துட்டு நெக்ஸ்ட் மண்டேலேருந்து வந்து சீரியல் டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஷூட்டிங் வந்து என்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சான்னு தெரியல. மேபி இந்த பொங்கல் முடிச்சுட்டு ஷூட்டிங் பண்ணி உடனே எபிசோட்ஸ் வந்து எடிட் பண்ணி கொடுப்பாங்களா என்னன்ற பற்றின அப்டேட் வந்து கிடைக்கல. எனவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் பிஎஸ் டூ வந்துட்டு ஸ்டோரி வைஸும் சரி, இல்லை டிஆர்பி வைஸும் சரி, ரொம்பவே லேக்ல இருக்காங்க. ஹோப் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்யலட்சுமி மகாசங்கமம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பாக்யலட்சுமி வந்து இப்போ நல்லா ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, சீரியலுமே நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பிஎஸ் கூட மகாசங்கமம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பிஎலுடைய ரேட்டிங் வந்து பிஎஸ்க்கும் மெயின்டைன் ஆகும். எதிர் ஒரு பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் வேணால் ரெடியூஸ் ஆகலாம், ஏன்னா ரெண்டும் சேர்ந்து. பட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அது தொடர்ந்து வந்து ஹை வோல்டேஜ் ட்ராக் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பிஎஸ் டூமே பிக்கப் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனவே Pandian stores season two, Bhagyalakshmi serial இந்த ரெண்டு சீரியலுடைய மகாசங்கமம் வந்துட்டு கம்மிங் மண்டே ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து வரப்போகுது அப்படிங்கிறது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அது தொடர்ந்து சிறகடிக்க ஆசை நைன் ஓ கிளாக், நைன் தேர்ட்டிக்கு வந்து சின்ன மருமகள் சீரியலோட லான்ச் இருக்கு. டென் ஓ கிளாக் வந்துட்டு நீ நான் காதல் சீரியலுடைய அந்த டைம் ஷிஃப்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸோட தான் அந்த வீக் வந்து வரப்போகுது. அதாவது நீ நான் காதல் இந்த வாரமே டைம் சேஞ்ச் ஆனாலும் அப்போ தான் வந்துட்டு அந்த எக்ஸாக்ட் டென் ஓ கிளாக் வந்து வரும். ஏன்னா நைன் தேர்ட்டி டு டென் அந்த ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வீக்குடைய டிஆர்பிக்கு நானுமே ரொம்ப வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக பிஎஸ்டிக்கு வந்து ஒரு லாஸ்ட் சான்ஸ் தான் சொல்லுவேன். இதுலேயும் வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக குளோபல் வில்லேஜஸ் சீரியல் சீரியல் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும் அப்படின்ற ஒரு அப்டேட்ஸுமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.